Hi everybody, super star ரஜினிகாந்துடைய வீடு ஒரு கோவில். நடிகர் சரண்ராஜ் அதிரடி வீடியோ. தமிழ்நாடு என்றாலே நினைவுக்கு வருவது Super Star ரஜினிகாந்த் தான். கிரிக்கெட் வீரர் திலக்வர்மா அதிரடி. வாங்க வீடியோக்குள்ள போலாம். வீடியோக்குள்ள போறது முடியாத நம்ம சேனலை subscribe பண்ணலாம், உடனடியா subscribe பண்ணுங்க. நன்றி. Super Star ரஜினிகாந்த் அவர்களை பத்தி சரண்ராஜ் அவர்கள் அதிரடியா ஒரு வீடியோ வைரல் ஆயிட்டு இருக்கு. அதுல என்ன சொல்றாரு அப்படின்னாக்கா, குப்பன் அப்படின்ற படத்துல அவருடைய மகன் நடிக்கிறாரு. அந்த இசை வெளியீட்டு விழாவில் கலந்துக்கிட்டு பேசும்போது தலைவரை பத்தி அவங்க கேள்வி கேட்குறாங்க. நீங்க நினைச்சா தலைவரே இங்க வர வச்சு இதை பப்ளிசிட்டி பண்ணலாம் அப்படின்னு. கண்டிப்பா நான் கூப்பிட்டா அவர் வருவாரு. ஆனா அவர் எனக்கு ஒரு அண்ணன் மாதிரி. இன்னைக்கும் நான் ஒரே ஒரு ஃபோன் கால் உடனே என்னை வந்து பார்க்கணும்னு சொல்லுவாரு. அங்க போனா அங்க யாரும் இருக்க மாட்டாங்க, நானும் அவர் தான். போன உடனே வாடா உக்காரா, எப்படி இருக்க, நல்லா இருக்கியா, மோர் சாப்பிட்றா அப்படின்னு உபசரிச்சு ஒரு அண்ணன் தம்பியை உபசரிக்கிற போல என்னை அப்படி அற்புதமா கவனிப்பாரு. இன்னைக்கும் ஒரே ஒரு ஃபோன் கால் பண்ணா போதும், உடனே கிளம்பி வா அப்படின்னு சொல்லுவாரு. அப்படி ரெண்டு பேருக்குமான ஒரு நட்பு இருக்கு. அது மட்டும் இல்ல, தலைவர் பாத்தீங்கன்னா சரண்ராஜ் அவர்கள் கூட நிறைய படங்கள் நடிச்சிருக்காங்க. குறிப்பா சொல்லணும்னா தருமதுரை, பணக்காரன் போன்ற படங்கள்லாம் பட்டையை கிளப்பியிருப்பாங்க ரெண்டு பேருமே. இப்போ சமீபத்துல கூட நடிச்சிருக்காரு. இந்த மாதிரி தலைவர் கூட நிறைய படங்கள் நடிச்சிருந்தாலும் அவருடைய சினிமா கேரியர்ல பாத்தீங்கன்னா ஒரு 600-700 படங்கள் நடிச்சிருக்காரு. இவ்வளோ அற்புதமான ஒரு நடிகர் சரண்ராஜ். அவர் ஹீரோவும் நடிச்சிருக்காரு, வில்லனாவும் நடிச்சிருக்காரு அப்படின்றது குறிப்பிடத்தக்கது. இன்னைக்கு தலைவருடைய வீடு ஒரு கோவில் போன்றது அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஃபர்ஸ்ட் அதை கேளுங்க.
அது ஒரு கோயில். ரஜினி சார் வீடு வந்து ஒரு கோயில் மாதிரி, அவ்வளவுதான். Thank you.
தலைவருடைய வீடு ஒரு கோவில் போல, அதுக்கப்புறம் எதுவும் சொல்ல முடியாது அப்படின்னு சொன்னது மட்டும் இல்லாம அந்த வீட்டுக்கு போறவங்க அவங்களுடைய மனது தூய்மைப்படும். அதாவது எந்த தப்பான எண்ணத்துடன் அங்க போனாலும் அவங்க மாறிடுவாங்க. அப்படியே ஏதாவது தப்பான எண்ணத்துடன் சென்றாலும் தலைவர் சொல்றது ஒரே வழி, கடவுள் இருக்கார் அப்படின்னு சொல்லிடுவாராம். அந்த மாரி ஒரு அற்புதமான மனிதர் Super Star ரஜினிகாந்த் அவர்கள் அப்படின்னு அற்புதமா தன்னுடைய வீடியோவில் சொல்லியிருக்காரு. அந்த வீடியோ இப்போ வைரல் ஆயிட்டு இருக்கு, நீங்க போய் பார்க்கலாம் சமூக வலைதளங்கள்ல. அவருடைய மகனுடைய படம் குப்பன் வெற்றியடைய தலைவரின் வாய்மை வெல்லும் சேனல் சார்பாக ஆண்டவனை வேண்டிக் கொள்வோம். நீங்களும் அவங்களுக்கு வெற்றி பெற வாழ்த்துக்கள் சொல்லணும்னா கண்டிப்பா கமெண்ட் சொல்லுங்க. இப்போ இங்கிலாந்து மேட்ச் T20 இது செகண்ட் மேட்ச் இங்க சென்னையில் நடைபெறுது. ஃபர்ஸ்ட் கல்கட்டாவில் முடிஞ்சிருச்சு. இப்போ அதிரடியாக பார்த்தீங்கன்னா சென்னைக்கு வந்திருக்காங்க. அங்கே கிரிக்கெட் வீரர்கிட்ட பேட்டி எடுத்திருக்காங்க. அப்போ பார்த்தீங்கன்னாக்கா திலக்வர்மா அவர்கிட்ட கேட்டிருக்காங்க, நீங்கள் சென்னைக்கு வந்திருக்கீங்க, சென்னையினாலே உங்களுக்கு ஞாபகம் வருதுன்னா, எனக்கு சென்னையினாலே ஞாபகம் வர்றது முதல்ல Super Star ரஜினிகாந்த் அப்படின்னு, அதுக்கப்புறம் Dhoni, தல தோனி அப்படின்னு சொல்லியிருக்காரு. எது எப்படியோ எல்லாருக்குமே தெரியும். இன்னைக்கு போய் பார்த்தீங்கன்னாக்கா ஒரே கூகுளில் போயிட்டு சென்னைன்னு போட்டால் அது சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தோடைய வீடை தான் காட்டும். தலைவர்னு போட்டால் அது தலைவர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த். அது மாரி எங்கே போனாலும் சரி உலகம் முழுவதும் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்னு சொன்னாலே போதும், தெரியாதவங்க யாரும் இருக்க மாட்டாங்க. அவ்வளோ புகழ்பெற்ற ஒரு மனிதர், உச்சம் தொட்டவர் அப்படின்னு நான் சொல்லலைங்க. இங்க இருக்கிற நிறைய விஐபிகள், நிறைய செலிபிரிட்டிகள் சொல்றாங்க. இதோ இணைச்சிருக்கு பாருங்க, திலக்வர்மா அவரு சொன்ன அந்த ஒரு தகவல், சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் தமிழ்நாடுனாலே அது சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் தான், இரண்டாவதா பார்த்தீங்கன்னா தல தோனி அப்படின்னு சொல்லியிருக்காரு. அபிஷேக் பச்சன், இவர் வந்து அமிதாப் பச்சனுடைய மகன், எல்லாருக்கும் தெரியும், ஐஸ்வர்யாவுடைய கணவன். இவங்க மலேசியா போயிருக்காங்க. அங்க ஒரு தனியார் பள்ளியில அவங்க செலிப்ரேட் பண்ணியிருக்காங்க. அப்போ பார்த்தீங்கன்னாக்கா சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய வேட்டையன் படத்துக்கு மனசிலாயோ அந்த பாட்டுக்கு டான்ஸ் ஆடி சும்மா மலேசியாவையே மெரல விட்டுருக்காரு அப்படின்னு சொல்லலாம். இவர் நினைச்சிருந்தா அவருடைய படங்கள்ல ஏதோ பாடல்கள் பாடி ஆடி இருக்கலாம். ஆனா சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய பாடல் ஏன் பாடணும் அப்படின்னாக்கா உலகம் முழுவதும் தெரிந்த ஒரே மனிதர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அப்படின்றது இந்த ஒரு தகவல் மூலம் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் கூட நம்ம அமிதாப் பச்சன் அவர்களும் வேட்டையன்ல நடிச்சிருந்தாங்க. வேட்டையன் படம் அந்த மனசிலாயோ பார்த்தீங்கன்னாக்கா 100 மில்லியனை கடந்து இன்னைக்கு வேட்டையாடிட்டு இருக்காரு. யாருமே தொட முடியாத ஒரு உச்சத்துல தலைவருடைய படங்களுடைய வசூலா இருக்கட்டும், தலைவருடைய படங்களுடைய பாடல்களா இருக்கட்டும், ஏன் ஒரு சின்ன ஒரு சிக்குடு வைப், அது ஒரு 50 செகண்ட் தான் இன்னைக்கு அதிர்வலையை ஏற்படுத்திட்டு இருக்கு. இன்னைக்கு இளம் தலைமுறைகள் எல்லாருமே எல்கேஜி முதல் காலேஜ் வரையில் இருக்கிற எல்லா அனைத்து மாணவர்களும் இன்னைக்கு புதிய வருடத்தை முன்னிட்டு எல்லாருமே அதை தான் கொண்டாடி தீர்த்துக்கிட்டு வராங்க. இப்போ வரைக்கும் அதிர்வலை ஏற்படுத்திட்டு தான் இருக்கு. இன்னமும் அந்த அதிர்வலை அடங்கலை அப்படின்னு சொல்லலாம். சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் இப்போ ஒரு 30 செகண்ட் தான் தலைவருடைய ஜெயிலர் 2 அந்த ப்ரொமோ வீடியோ, அதுல தலைவரை 30 செகண்ட் தான் காட்டுவாங்க. அந்த 30 செகண்டையும் உலகம் முழுவதும் அதிர விட்டுட்டாரு அப்படின்னு சொல்லலாம். ஹேட்டர்ஸ்களுக்கு வயிற்றுல புளிய கரைச்சிட்டாரு அப்படின்னு சொல்லலாம். எது எப்படியோ இன்னைக்கும் 75 வயசு உள்ள ஒரு மனிதரை சமாளிக்க முடியாம தடுமாறுகிறார்கள் அப்படின்னாக்கா அவருடைய அந்த கெத்து அதாங்க. 2-3 தகவல்கள் நான் கொடுத்துருக்கேன். ஒன்று, நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவருடைய இல்லம் ஒரு கோவில் அப்படின்னு சரண்ராஜ் சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறம் திலக்வர்மா அவரு தலைவர்னாலே தமிழ்நாடு அப்படின்னு தெருக்கி விட்டுருக்காரு. நம்ம அபிஷேக் பச்சன் தலைவருடைய வேட்டையன் பட பாடலுக்கு டான்ஸ் ஆடி மலேசியாவை மிரட்டியிருக்காரு. இந்த 3 தகவல்களை உங்களுக்கு பிடிச்சது எது அப்படின்றத சொன்னீங்கன்னா நானும் கொஞ்சம் சந்தோஷப்பட்டுக்குவேன். ஓகே நண்பர்களே, இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, முக்கியமா subscribe பண்ணுங்க. subscribe பண்ணக்குள்ள பக்கத்துல ஒரு பெல் பட்டன் வரும், அதை கிளிக் பண்ணீங்கன்னா 3 ஆப்ஷன் காட்டும். ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் ஆல்ன்றதை செலக்ட் பண்ணீங்க. நன்றி, வணக்கம், ஜெய் ஹிந்த்.